இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புயல் பாதிப்புகளை இரண்டாவது நாளாக மத்திய குழுவினர் ஆய்வு. பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீர். முன்னாள் முதல்வர் டி ராமச்சந்திரன் மறைவு. தமிழக புதுச்சேரி முதல்வர்கள் இரங்கல். வீட்டில் இருந்தபடி பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை காட்டி ஐந்து பேரிடம் பதினோரு லட்சம் மோசடி. புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து இரண்டாவது நாளாக மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். மேலும் கிருஷ்ணா நகரில் தேங்கியுள்ள நீரை மோட்டார் மூலம் வெளியேற்றுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து இரண்டு நாட்கள் புதுச்சேரியில் ஆய்வு செய்ய மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையில் ஏழு பேர் கொண்ட மத்திய குழுவினர் நேற்று மதியம் புதுச்சேரி வந்து இரண்டு குழுக்களாக பிரிந்து பல்வேறு பகுதிகளை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மாலை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மத்திய குழுவினர் இரவு தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கினர். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக பாதிப்புகள் குறித்து இரண்டு குழுக்களாக பிரிந்து மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழுவினர் காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட மீனவ கிராமங்களான கணபதி செட்டிக்குளம், காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய பகுதிகளை பார்வையிட்டனர். அப்போது வலைகள் பின்னும் மற்றும் வைக்கும் கூட முழுமையாக கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மீனவ மக்கள் சுமார் நூறு கோடி ரூபாய் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய குழுவிடம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மனு அளித்தார். தொடர்ந்து நகர பகுதிகளில் வெள்ள நீர் வீடுகளில் புகுந்து கிருஷ்ணா நகர் பகுதியில் ஆய்வு செய்ய சென்ற மத்திய குழுவினரிடம் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களின் பல்வேறு பிரச்சினைகளை தெரிவித்தனர். மேலும் மத்திய குழுவினர் வரும் நிலையில் தேங்கியுள்ள நீரை மோட்டார் மூலம் வெளியேற்றுவதாகவும் தங்களுக்கு மழைநீர் தேங்காமல் இருக்க நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். பின்னர் எழில் நகர், வெங்கடா நகர், கோரிமேடு பகுதியில் உள்ள பல் மருத்துவக் கல்லூரி, கனகன் ஏரி, இந்திரா காந்தி சதுக்கம் உள்ளிட்ட பகுதிகளையும் ஆய்வு செய்தனர். இதேபோல மற்றொரு குழுவினர் வாதனூர் ஏரி, கொடாத்தூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், செட்டிப்பட்டு, பி எஸ் பாளையம், மதகடிப்பட்டு ஆகிய பகுதிகளில் உள்ள பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்கள் மற்றும் வீடுகளையும் ஆய்வு செய்து ஆரியபாளையம் பகுதியில் பாதிக்கப்பட்ட பாலத்தை ஆய்வு செய்தனர்.
தம்பி சாமி பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. நண்பா நண்பா புகை மாதிரி வருது. கொஞ்சம் ஃபோன்லாம் எடுத்து பின்னாடி வாங்க சேகர்.
கொஞ்சம் பின்னாடி
இப்போ உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு மடு போட்டு அவுட்டரில் வெளியில் வரும் வழியில் வந்து எந்த பக்கம் போகிறோம்? எங்க ஒரே நிமிஷம் சார். எங்க ஏரியாவில் பிரச்சனையே என்ன தெரியுமா சார்? இவங்க முனிசிபாலிட்டி சார். எங்க நகர் வந்து முனிசிபாலிட்டி கண்ட்ரோலில் இருக்குது சார். இவங்க P W sir, irrigation P W sir. இது என்ன ஆகுதுன்னா, நான் வேலை செய்தா நீ வேலை செய்தா, வாய்க்கால் என் வாய்க்காலா ஓ வாய்க்காலா, இது பிரச்சனையே எங்க கிருஷ்ணா நகர்ல இதுதான் சார்.
There is there is a clashes between P W D and the municipality, sir.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் Ramesh, இது கிட்டத்தட்ட சார் இங்க நாற்பது வருஷமா நடக்குது. நாங்களும் ஒவ்வொரு இடையும் போகிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் டி ராமச்சந்திரன் உடலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் டி ஆர் என்று அழைக்கப்படும் ராமச்சந்திரன் நேற்று இரவு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவிற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி அரசு சார்பில் மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்பட்டு முழு அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் நெட்டப்பாக்கம் தொகுதி மடுக்கரை கிராமத்தில் அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள டி ராமச்சந்திரன் அவர்கள் உடலுக்கு சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் ஐந்து பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை இழந்துள்ளனர். காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ் சுந்தர். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தே ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறினர். அதை நம்பிய விக்னேஷ் சுந்தர் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். வேல்ராம்பட்டு பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவர் தொடர்பு கொண்ட மர்ம நபர் கிறிஸ்துமஸ் கிஃப்ட் வந்துள்ளது, அதை ஒப்படைக்க பணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். அதை நம்பிய அவர் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை செலுத்தி ஏமாந்தார். அதேபோல கரிக்கலாம்பாக்கம் ஆனந்தவேலு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயும், புதுச்சேரியை சேர்ந்த நிதிஷ் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாயும், சண்முகாபுரத்தை சேர்ந்த சிவகாமி நான்காயிரம் என மொத்தம் ஐந்து பேர் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாயை இழந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் மணவெளி சட்டமன்ற தொகுதி நல்லவாடு மீனவ கிராமத்தை சேர்ந்தவர்கள் புதுச்சேரி நூறடி சாலை மேம்பாலம் அருகே ஏற்பட்ட சாலை விபத்தில் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்து புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர்களை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மருத்துவமனைக்கு நேரில் சென்று அவர்களிடம் நலம் விசாரித்தார். பின்னர் மருத்துவர்களிடம் அவர்களின் நிலை குறித்து கேட்டறிந்து காயமடைந்தவர்களுக்கு சிறப்பான மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்தார். புதுவையை சேர்ந்த இளம் வயது சாதனையாளர் முனைவர் அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு பாரிஸில் பாராட்டு விழா நடைபெற்றது. புதுவையை சேர்ந்த இளம் வயது சாதனையாளர் முனைவர் அருண்குமார் சாந்தலிங்கம் அவர்களுக்கு பிரான்ஸ் நாட்டின் கல்விக்கான உயரிய விருதான செவாலியே விருது பிரெஞ்சு அரசாங்கத்தால் புதுடெல்லியில் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அதை சிறப்பிக்கும் வகையில் பிரான்ஸ் நாட்டிற்கு வருகை புரிந்துள்ள அவருக்கு இந்தியர்கள் சார்பில் ஞாயிற்றுக்கிழமை மோன்மாங்கியில் உள்ள திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தமிழ் மற்றும் பிரெஞ்சு சங்கங்களைச் சேர்ந்த தசரதன், ராஜாராம், மாறன், ரூவியோ கமல்ராஜ், ஜோகிந்தர் சிங், செல்வராசு, தம்புசாமி மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தமிழ் ஆர்வலர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பொன்னாடை போர்த்தி விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் தலைவர் அண்ணாமலை பாஸ்கர் அனைவரையும் வரவேற்றார். செவாலியே அருண்குமார் சாந்தலிங்கம் ஏற்புரை வழங்கினார். இறுதியில் செல்வா அண்ணாமலை நன்றியுரையாற்றினார். சங்க நிர்வாகிகள் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர். puducherry மேற்கு மாநில அமமுக சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமை தாங்கினார். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்தல் மற்றும் அன்னதானம் வழங்குதல், தொகுதி வாரியாக கொடியேற்றி அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்று தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர்கள் காமாட்சி, லாவண்யா, மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர் முனியன், தொகுதி செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, கண்ணதாசன், அணி செயலாளர் காண்டீபன், இளையராஜா, முருகன், சக்திவேல், நிர்வாகிகள் ஜில்பர்ட், ராஜவேல், கார்த்திக், பரசுராமன், ஆறுமுகம், அண்ணாமலை, எல்லப்பன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் சார்பில் காலை உணவு வழங்கப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவர் சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர் மற்றும் அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் தலைமையில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
தொடர்ந்து அரியாங்குப்பம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, தெற்கு மாவட்ட தலைவர் குருமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி, பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சசிகுமார், மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவி பொன்னி சுப்புராயன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ அன்னதான சேவா கேந்திரா சார்பில் வில்லியனூர் மற்றும் நெட்டப்பாக்கம் பகுதியில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ தேசிய தலைமையின் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ அன்னதான சேவா கேந்திரா சார்பில் இரண்டாம் நாள் அன்ன பிரசாதம் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்ப யோகம் சார்பாகவும் ஐயப்பன் பூஜையுடன் பக்தர்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்ப யோகத்தினர், மகளிர் அணி சமாஜ உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நேற்று நடைபெற்ற அன்னப்பிரசாத சேவையை வில்லியனூர் கொம்யூனியன் சமாஜ நிர்வாகிகள் மற்றும் நெட்டப்பாக்கம் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகத்தினர் ஆகியோர் உபயதாரர்களாக இந்நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளி உள்ள குகநாதர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வராகி அம்மனுக்கு ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகநானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்ய ராஜ மாதங்கி காலபைரவர் பத்ரகாளி மகாவராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், ஆரத்திகள் நடைபெற்றது. இதில் வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் இது நிறைவடைந்து பூரண கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அம்மன் விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை நடைபெற்றது. மகா ஆரத்தியும் காட்டப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகியை வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் அதிகரிக்க கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. தேங்காயில் தீபம் ஏற்றி விரலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புயல் பாதிப்புகளை இரண்டாவது நாளாக மத்திய குழுவினர் ஆய்வு. பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீர்.
முன்னாள் முதல்வர் டி ராமச்சந்திரன் மறைவு. தமிழக புதுச்சேரி முதல்வர்கள் இரங்கல். வீட்டில் இருந்தபடி பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை காட்டி ஐந்து பேரிடம் பதினோரு லட்சம் மோசடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.